மறையூரில் தொடர்ச்சியாக பெய்த கனமழையில் ஆதிவாசி குடிகளில் அதிக அளவில் நாச நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளன. சாலைகள் அடித்து செல்லப்பட்டது. பத்து ஏக்கருக்கும் அதிகமான விவசாய இடங்களும் அடித்து செல்லப்பட்டன. பல குடிகளும் சாலை இல்லாததால் தனிமைப்பட்டுள்ளன.
மறையூர் பகுதிகளில் இரண்டு நாட்களாக கனமழை தொடர்ந்து வருகிறது. ஆதிவாசி குடிகளில் ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. மறையூர் பஞ்சாயத்தில் புதுக்குடியில் வெள்ளக்கல் குடியிலும் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் நூற்றுக்கணக்கான ஆதிவாசி குடும்பங்கள் தான் விவசாயம் செய்து வந்த பீன்ஸ், சிறுகிழங்கு, வாழை, காய்கறி உட்பட உள்ள விவசாயங்கள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. பல்வேறு பகுதிகளில் சாலைகள் எல்லாம் அடித்து சென்ற நிலையில் புதிதாக மண்ணின் அடியின் வழியாக கொண்டு வந்த மின்சார லைன்களும் பல பகுதிகளில் சேதமடைந்த நிலையில் தான் இந்த பகுதிக்கு செல்வதற்கு ஜீப் மட்டும்தான் பயணம் செய்ய இயலும். ஆஃப் ரோடுகள் கூட ஜீப் ஏறாத நிலையில் தான் தற்பொழுதுள்ள நிலச்சரிவுகள் உட்பட உள்ளவைகள் மறையூர் பகுதியில் ஏற்பட்டுள்ளன. பதினான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள இரண்டு குடிகளில் மக்கள் ஆறு கிலோமீட்டர் நடந்துதான் பல்வேறு தேவைகளுக்காக மறையூருக்கு வரவேண்டிய நிலை உள்ளது. பத்து ஏக்கருக்கு மேலாக விவசாய சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகத்தான் முதன்மை கணக்கு. மறையூர் panchayat vice president Jomon Thomas, Chinnar assistant wild life warden Rajasekaran, block panchayat அங்கத்தினர் விஜய் காளிதாஸ் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் உட்பட உள்ளவர்கள் சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். News bureau, Maraiyur.